தந்தை சொர்க்கத்தின் மத்திய வாசல் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். தந்தை ஒரு சொர்க்கத்துடைய மத்திய வாசல் தந்தை தான் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அப்படி என்று சொன்னால் சொர்க்கத்துக்கு நுழைகின்ற ஒரு வாசலாக தந்தையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதாரணப்படுத்துகிறார் என்று சொன்னால் தந்தைக்குரிய அந்தஸ்தை இந்த ஹதீஸ் என்ன செய்கிறது, எங்களுக்கு உணர்த்துகிறது. ஒரு தந்தையுடைய பெருமதியை இந்த ஹதீஸ் உணர்த்துவதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அதே போல என் தந்தை எனக்கு உரிமை இல்லாமல், அவருக்கு உரிமை இல்லாமல் பணத்தை அதிகமாக என்ன செய்கிறார், என்னிடத்திலிருந்து எடுத்து விடுகிறார். ஒரு ஆயிரம் தான் கொடுக்கணும்னா ரெண்டாயிரத்தி என்ன செஞ்சிடறாரு, எடுத்து விடுகிறார் என்று ஒரு மகன் வந்து சொல்றான். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதாவது நீங்களும் உங்களது சொத்தும், அந்த வமாலுக லி அபீக, நீங்களும் உங்களது சொத்தும் உங்கள் தந்தைக்குரியதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். உங்கள் உருவாக்கத்துக்கும் தந்தை காரணம், உன் உழைப்புக்கு பின்னால் உள்ள முன்மாதிரிக்கும் தந்தை தான் என்ன காரணம். அந்த வமாலுக லி அபீக், நீங்களும் உங்கள் சொத்தும் தந்தைக்குரியதான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம்.